நம்ம சுதாகர் பார்த்துட்டிங்கன்னா பாக்கியாவுக்கு அடுத்தடுத்து குடைச்சல் தந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா எப்படியானு நம்ம இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டணும்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடுறாங்க. இதில் என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களே பாக்கியாவை புரிஞ்சுக்காததுனால பாக்கியா இன்னுமே வந்து மனவேதனையில் இருக்காங்க. அந்த டைமில் தான் சுதாகர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு சம்மந்தி அம்மா என்னை பற்றி தப்பாக தான் நினச்சிருக்காங்க, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் எவ்வளோவோ எடுத்து சொன்னாலும் வந்துட்டு அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, நீங்களானா இதுக்கு எடுத்து சொல்லுங்கள், இல்லைனா இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தான், நான் அவங்க ரெஸ்டாரண்ட் எழுதி வாங்கியிருந்தா தான் நினச்சிருக்காங்க, அது அப்படியே இருந்துட்டு போகுது, நான் அதுக்கு வேணால் காசு வேணால் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோபி பார்த்தீங்கன்னா, இல்லை சம்மந்தி அதெல்லாம் வேணாம், எப்போவுமே வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரர் தான் மாப்பிள்ளைக்கு டௌரி தருவாங்க, ஆனால் நீங்கள் என்னடான்னா எங்களுக்கு தரேன்னு சொல்கிறீங்க, அது அப்புறம் தப்பாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் பாக்கியாவும் கரெக்டாக வீட்டுக்கு வர அவங்ககிட்டயுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்ல, அப்படி தானே அவரும் கொடுக்கட்டும் விடுங்க, ஏன்னா வந்துட்டு அவர் மனசும் கஷ்டப்படக்கூடாதுல்ல, இதில் என் மனசும் கஷ்டப்படக்கூடாது, என்னத்துக்கு ரெண்டு குடும்பத்துக்கும் உள்ள விரிசல் பெருசாகணும், அதனால் அவர் காசு கொடுத்துட்டாருன்னா நம்ம இந்த ரெஸ்டாரண்ட் அவருக்கு விலைக்கு கொடுத்ததாகவே இருந்துட்டு போகுது, உங்களுக்கும் மன கஷ்டம் வேணாம் எனக்கும் மன கஷ்டம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ட்விஸ்ட் அடிக்க உடனே இதையெல்லாம் எதிர்பார்க்க சுதாகர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சரி சம்மந்தி அம்மா விருப்பம் அது எப்படின்னா நானும் அதுபடி பண்ணிடுறேன், காசு தானே கொடுத்துட்றேன் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் கணக்கு போட்டு கரெக்டாக 60 லட்சம் அப்படின்ற மாதிரி போயிட்டு அவங்க ஆஃபீஸில் சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் என்னால் தர முடியாது, கவர்மெண்ட் ரேட் பார்த்துட்டிங்களான்னா ரொம்பவே கம்மி தான், ஆனால் நீங்கள் என்னடான்னா இவ்வளோ சொல்கிறீங்க, அந்த இடத்துல அவ்வளோ ரேட்டாக போகுது அப்படின்ற மாதிரி கேட்க உடனே பாக்கியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோதான் ரேட்டு போகுது, நான் வாங்கினது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் கம்மியாக கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் பாக்கியா என்ன 4 பேர் வந்துட்டு நீங்கள் எங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிரும், 4 பேர் முன்னாடி உங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்ற மாதிரி பாக்கியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுதாகர் மடக்க சுதாகருமே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, அதான் பாக்கியா கேட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷம் தான். ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நான் பிஸ்னஸ் சுத்தமாக முடங்கிருச்சு, இதுக்கு மேலே மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா முழிச்சிட்டு இருந்தாலுமே ஓரளவுக்கு கடனெல்லாம் அடைச்சிட்டு பார்த்தீங்கன்னா தான் கூட வேலை செஞ்ச எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பணத்தெல்லாம் செட்டில் பண்ணிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பாக்கி அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்றதை நம்ம அடுத்தடுத்த எபிசோடு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.